வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிகுரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமிக்கிறார் குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுபெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி தத்து வரிசைப்படி பாடல் 678 கார்கொத்த மேனி என தூங்கும் பாக்கம் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் பாக்கம் தலத்தில் அமர்ந்த பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாஜனம். இந்த பாடல் முருகா அருள் நூல்களை ஓதி வழிபடும் அறிவை எனக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருநாமம் கூறும் அறிவு பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த தலம் சென்னையிலிருந்து அரக்கோணம் போகும் வழியில் உள்ள திண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 மைல் தொலைவில் இருக்க அற்புதமான தலம். தாத்தத்த தானதன தாத்தத்த தானதன தாத்தத்த தானதன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். கார்கொத்த மேனி கடல் போல் சுற்றமான வழி காய்த்து ஒட்ட ஒண்ணாத உரு ஒரு கோடி காக்கைக்கு நாய் கடுகு பேய்க்கு அக்கமான உடல் காட்டத்தின் நீள் எரியில் உற வானில் கூர்ப்பித்த சூலன் அதனால் குத்தி ஆவிகொடு போத்துக்கமான குறையுடையேனை கூப்பிட்டு உசா அருளி வாக்கிட்டு நாமமொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாயே. போர்க்கு எய்த்திடா மரளி போல் குத்தி மேவ அசுரர் போய் திக்கு எல்லாம் மடிய வடிவேலால் பூச்சித்தர் தேவர் மழைபோல் துர்க்கவே பொருது போற்றுச் செய்வார் சிறையை விடுவோனே. போற்றுச் செய்வார் சிறையை விடுவோனே. பார்க்குற்ற நீர் புனைவார்க்கு ஒக்க ஞானபரனாய் பக்திகூர் மொழிகள் பகர்வாழ்வே. பாக்கொத்தினால் இயலர் நோக்கைக்கு வேல்கோடு உயர் பாக்கத்தில் மேவவல்ல பெருமாளே. கார்கொத்த மேனி கடல்போல் சுற்றமான வழி காய்த்து ஒட்ட ஒணாத உரு ஒரு கோடி. அதாவது கார்க்கு அப்படின்னா மேகம், மேகத்துக்கு நிகரான மேனி நிறத்தை உடைய கடல் போல பரந்த சுற்றமான வழி, அதாவது சுற்றத்தார்கள் பொருந்திய வழியிலே இடத்திலே காய்த்து பிறந்து தோன்றி ஒட்ட ஒணாத நிலத்து நிற்காத ஒரு தோற்றம் உடல் ஒரு கோடி கணக்கான காக்கைக்கு நாய் கடுகு பேய்க்கு அக்கமான உடல் காட்டத்தின் நீள் எரியில் உற வானில். காக்கைகளுக்கும் நாய்களுக்கும் கழுகுகளுக்கும் பேய்களுக்கும் அக்கமான உணவு தானியமான அல்லது கண்ணான அருகான உடல் இது காட்டத்தில் சுடுகாட்டில் பெருநெருப்பில் சேரும்படி வானில் ஆகாயத்தை அளாவினதாய் உள்ள அல்லது வலிமை கொண்டதான கூர்ப்பித்த சூலன் அதனால் குத்தி ஆவிகொடு போத்துக்கமான குறையுடையேனை கூப்பிட்டு உசா அருளி வாக்கு இட்டு நாமமொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாய். வலிமை கொண்டதான கூர்மை கொண்டதான சூலாயத்தையுடைய யமன் அந்த சூலத்தால் குத்தி எனது ஆவியை கொண்டு போகின்ற துக்கமான ஒரு குறையை குறைபாட்டை உடைய என்னை நீ கூப்பிட்டு உன் அருகே அழைத்து உசா அருளி உசாவுதல் அருளி விசாரித்து திருவருள் பாலித்து பாடும்படியான வாக்கை எனக்கு இட்டு அருளி நாமமொழி கோக்கைக்கு உன் திருநாமங்களை சொற்களில் பாடலாக அமைத்து கோர்ப்பதற்கு வேண்டிய நூல் அறிவை எனக்கு தந்தருள்கள் வேண்டுகிறார். ரெண்டாவது பகுதியில் போர்க்கு எய்த்திடா மரளி போல் குத்தி மேவ அசுரர் போய் திக்கெல்லாம் அடிய வடிவேலால் பூச்சித்தர் தேவர் மழைபோல் துர்க்கவே பொருது மழைபோல் துர்க்கவே பொருது போற்றிச் செய்வார் சிறையை விடுவோனே.
போருக்கு இழைக்காத யமனைப் போல குத்தி வேலினால் எதிர்த்து வந்த அசுரர்கள் ஓடிப்போய் திசைதோறும் இறக்கும்படி கூறிய வேலினால் குத்தி பூவை சித்தர்களும் தேவர்களும் மழை போல தூர்க்க மிகப்பொடிய சண்டை செய்து போற்றி வணங்கினவர்களாகிய தேவர்களுடைய சிறையை விட்டவனே. துர்க்கவே பொருதுங்கிற ரொம்ப அற்புதமான வார்த்தை. பார்க்கொற்ற நீர் புனைவார்க்கு ஒக்க ஞானபரனாய் பக்திகூர் மொழிகள் பகர்வாழ்வி. ஆகா, பாரில் பூமியில் கொற்ற நீர் வெற்றி தருகின்ற திருநீற்று அணிகின்ற சிவபெருமானுக்கு மிக்க ஞானத்தில் சிறந்தவனாய் ஞான சம்பந்தனாய் பக்தியை நன்கு வளர்க்க வல்ல மொழிகளை பாடல்களை சொன்ன செல்வனே, அல்லது சிவபெருமானுக்கு மிக்க ஞானமூர்த்தியாய் பக்தியை வளர்க்க வல்ல உபதேச மொழிகளை கூறிய குருமூர்த்தியாம் செல்வனே. ஈற்றடில பாக்கொத்தினால் இயலர் நோக்கைக்கு வேல்கோடு உயர் பாக்கத்தில் மேவ வல்ல பெருமாளே. பாமாலைகளால் இயலர் இயற்றமிழ் வல்ல புலவர்கள் நோக்கைக்கு விரும்பி பார்ப்பதற்கு வேல் ஏந்தி சிறந்த பாக்கம் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்க வல்ல பெருமாளே, நாமமொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாயே. இப்போ இந்த பாடல்ல காக்கைக்கு நாய் கடுகு பேய்க்கு அக்கமான உடல்ங்கிறார். அக்கம்னா அருகு, தானியம், கண். அடுத்தது வானில் அப்படிங்கிறார். வான்னா ஆகாயம், வலிமை, பெருமை, மூணு பொருள் வரும். அடுத்தது ரொம்ப அற்புதமான மகுடடி, குறையுடையனை கூப்பிட்டு உசா அருளி வாக்கிட்டு நாமமொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாய். நாமமொழி கோக்கைக்கு வேண்டிய அறிவை வேண்டுவது அவசியம். ஜோதி நாமமே ஓதி உய்மினேம்பர், அதனால சம்பந்தர் சொன்னதுனால. அடுத்தது இந்த பாடல்ல மரளியோடைய வன்மை, போர்க்கு எய்த்திடா மரளி போல் குத்தி மேவு, மரளியோட வன்மை சொல்றார். கூற்றத்தன்ன மாற்றா மொயம்பும்பார் திருமுருகாற்றுப்படையில, கூற்றத்தீயே மாற்றரும் சீற்றம்பார் புறநானூர்ல 56வது அடியில். அதே தான் இங்கே. அடுத்தது எம்பெருமானுக்கு தேவர்கள் பூமழை பொழிகிறது சொல்றார். பூச்சித்தர் தேவர் மழை போற்று அப்படிம்பார். ரொம்ப அற்புதமான விஷயங்கள் அதெல்லாம். பூச்சித்தர் தேவர் மழை போல் துர்க்கவே பொருது. அடுத்தது துர்க்கவே பொருது, ரொம்ப அற்புதமான வார்த்தை, முன்னாடி சொன்ன மாதிரி. கொற்ற நீர் பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீருங்கிறார் சம்பந்தர். அதனால அடுத்தது சம்பந்தர் பாடல்களை பக்தி மிக இனிய ஞான பாடல் அப்படிங்கிறார் திருப்புகழ். அதே தான் இங்கேயும் சொல்றாரு. எப்படி? ஞான பரனாய் பக்திகூர் மொழிகள் பகர்வாழ்வேங்கிறார். அடுத்தது பாக்கொத்து அப்படிங்கிறார். பாக்கொத்து, பாக்கொத்தினால் ரொம்ப அற்புதமான வார்த்தை. பாக்கொத்துனா பாமாலை. இப்படி பல அற்புதங்கள் இருந்த வார்த்தை கட்டுகளால் இந்த திருப்புகழ் மாலையை நம்ம குருநாதர் நமக்காக தொடுத்திருக்கிறார். தொடுத்து எம்பெருமான திருவடியில சாத்தியிருக்கிறார். இப்போ இந்த பாடல்ல கார்க்கொத்த மேனி கடல் போல் சுற்றமான வழி காய்த்து. கார்னா கருநிறம், கடல்னா இடுல கடக்க முடியாது. பெரிய புராணத்தை சொல்றாரு, தரையில் வீழ்தர சேடியர் வெறுக்கொண்டு தாங்கி வரைசை மாடத்தின் உட்கொடு புகுந்திட வணிகர் உரையும் உள்ளமும் நிலையழிந்து உறுதுயர் பெருக கரையில் சுற்றமும் தாமும் முன் கலங்கினார் கழுந்தாழ்கிறார் கலுழ்ந்தார் அப்படிங்கிறார் பெரிய புராணத்தில். கடல் எழில கரை காண முடியாதபடி அளவு கடந்து இருக்கிறது மாதிரி பிறவிகள் தோறும் ஈட்டப்பட்ட வினையின் காரணமாக உயிருக்கு வரும் சுற்றமும் அளவுபடாது என்பதை காட்ட கடல் போல் சுற்றம்னார். அது கிழித்து கொண்டே வருகிறது, அதனால கிளைனார். சுற்றம் நாம் தேடி வருவதோ கேட்டு வருவதோ கிடையாது, வினைகளின் பயனாக அவை நம்மை நாடி வரும். வினையின் அனுபவம் முடிந்த உடனே நம்மிடம் சொல்லிக்கொள்ளாமலே போயிடும். கேளாதே வந்து கிளைகளாய் இல் தோன்றி வாழாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரணொழிய சேண்ணீங்கு புல்போல யாக்கை தமர்க்கு ஒழிய நீத்துங்கினார் நாலடியார். யாரையும் கேட்காமலே சுற்றத்தவர்கள் அவரவர்களுக்குரிய இல்லங்களில் வந்து பிறப்பாங்க. வந்தது போலவே யார்கிட்டயும் சொல்லாமல் ஒரு நாள் போய் சேர்ந்துருவாங்க. மக்கள் வாழ்க்கை இத்தகையதான். மரத்துல கூடு கட்டி வாழத் தொடங்கிய பறவையானது தன் தேவை முடிந்த பிறகு தான் கட்டிய கூட்டை அந்த மரத்திலேயே விட்டு விட்டு வெகு தூரம் பறந்து போறது மாதிரி அது வரல குடியிருந்த இந்த உடம்பை விட்டு உயிர் நீங்கிரும். இந்த உடம்பைத்தானே எண்ணி எண்ணி மகிழ்ந்தீர்கள், இந்த உடம்பை உங்களிடமே விட்டு செல்றேன், கூட்டி கொண்டு அழுங்கள்னு என்பது போல அது அமைஞ்சிருமா. குடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிர் இடை நட்பு அப்படின்னு திருவள்ளுவர் நாயனார் இதனைத்தான் வலியுறுத்தி சொன்னார். குடம்பை அப்படிங்கிறது உடம்பை குறித்தது, புல் என்பது உயிரை குறித்தது. ஒட்ட ஒண்ணாத உருனா வடிவம் சார், இங்க உடம்பை குறிக்குது. இந்த உருவம் அழிந்து போகக்கூடியது. உயிரானது அது எடுத்த உடம்போடு விதித்த நாள் வரல மட்டுமே ஒட்டியிருக்கும். நாலடியான அற்புதமான பாடல். மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டு ஆடர் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்து இல்லுங்கிறார். யானை மீது அமர்ந்து மலை மேல தோன்றும் முழு நிலவை போன்ற வெண்கொற்ற குடைபிடித்து சென்ற பேரரசுகள் எல்லாம் எப்படியும் ஒரு நாள் இறந்து போயினர் என்றுதான் சொல்லப்படுகிற ஒழிய மரணத்தை வென்று யாரும் இந்த உலகத்துல நின்று நிலைத்தது இருக்கான்னு சொல்றாங்க. எல்லோரும் ஒரு நாள் இறக்க நேரம். அப்பதான் இந்த உடலும் ஒழிந்து உடலும் உள்ளமும் உடலும் அழிந்து உள்ள அழியாது, உடலும் அழிஞ்சு போகும். உடம்பும் உடம்பும் உடம்பை தழுவி உடம்பு இடை நின்ற உயிரை அறியார் உடம்போடு உயிரிடை நட்பறியாதார் மடம்புகு நாய்போல் மயங்குகின்றார் திருமந்திரத்துல. சார், உயிருக்குள்ள அதிசூக்கும சரீரமானது முதல்ல சூட்சும சரீரத்தை பத்தி பின்பு அந்த இரண்டும் கூடி தூள சரீரத்தை பற்றுறதுனால உயிர் அதிசூக்குமம் சூக்குமம் தூலம் ஆகிய மூன்று சரீரத்தோடும் பொருந்தி தனது செயலை செய்தோம். இந்த நிலையை பல அறியாம தான் உடம்பு தான் உயிர்னு மயங்குறாங்க. உடம்போடு உயிருக்குள்ள தொடர்பு வினை காரணமாக சிறிது கால அளவினது. இந்த உண்மை அறியாதவர்கள் தான் தூய திருமடங்கள் உள்ளே எல்லா எவ்வாறோ புகுந்து விட்ட நாய் இந்த இடம் நமக்கு நிலையில்லை என்பதை உணராமல் நிலைத்த ஒன்று போல நினைத்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள உணவை தனக்கே உரியவாக எண்ணி கழிப்பது மாதிரி கழித்துக்கிட்டு இருக்கான்.
கழித்துக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் திருமந்திரத்தில் சொல்றாரு, மண் ஒன்று கண்டீர் இருவகை பாத்திரம், தென்னென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, வெண்ணின்று நீர்விழின் மீண்டும் மண்ணானால் போல் என்கின்றி மாந்தர் இறக்கின்ற வரைங்கிறார். மண் என்னவோ ஒன்று தான், அந்த மண்ணை கொண்டு தான் ரெண்டு பாண்டம் பண்ணுறோம். ஒன்று தீயிலடி சுடப்பட்டது, மற்றொன்று அவ்வாறு சுடப்படாது இருப்பது. ரெண்டு பாண்டங்களின் மீதும் மழை விழுந்த பொழுது சுடப்பட்ட பாண்டமானது கேடு இல்லாமல் இருக்கும். சுடாத பாண்டம் மழையால் அழிந்து மீண்டும் மண்ணாயிரும். குறிக்கோளோடு வாழ்ந்தா தூள உடல் அழிந்தாலும் இறைவன் திருவடியில் கலந்து மீண்டும் பிறவா நிலை அடைய முடியும். இது சுட்ட பாண்டத்துக்கு ஒப்பு. அப்படி இல்லாதவர்கள் சுடப்படாத பாண்டமானது மீண்டும் மண்ணாவதை போன்று மக்கள் குறிக்கோள் இல்லாத வாழ்ந்து பின் இறக்கிறாங்க. உலகமெங்கும் அதாவது வளத்தடி முற்றத்தோர் மாநிலம் முற்றும் குளத்தின் மண் கொண்டு குயவன் வளைந்தான், குடமுடைந்தால் அவை ஓடு என்று வைப்பர், உடல் உடைந்தால் இறைப்போதும் வையாரேம்பர். உலகமெங்கும் குயவர்கள் குளத்திலிருந்து மண்ணை கொண்டு வந்து தங்கள் வீட்டில் உள்ள முற்றத்தில் பல குடங்களை பண்றாங்க. அந்த குடங்கள் ஆழப்பட்டு உடைந்து விடுமானால் வறுக்கும் ஓடாக பயன்படும் என்று வீட்டிலே சேமித்து வைப்பாங்க. ஆனால் பண்ணப்படும் முறையால் அந்த குடத்தோடு ஒப்பனவாகி இந்த உடம்புகள் சிதைந்தால் நொடி நேரமும் மக்கள் வீட்டில் வைத்திருக்க உடன்பட மாட்டாங்க. இதுதான் புரிஞ்சுக்கணும். ஒரு கோடி காக்கைக்கு நாய்களுக்கு பேய்க்கு அக்கமான உடல். அக்கம்னா கயிறு, அக்கம்னா கயிறு. இந்த உடலானது அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டப்பட்டு உள்ளே புழுவும் அழுக்கும் வெடி தெரியாதபடி புறத்திலே தோலால் போர்க்கப்பட்டு மூடப்பட்டிருக்கு சார். உயிரற்ற உடலை அப்படியே விட்டுட்டா காக்கைகளும் கழுகுகளும் நாய்களும் நரிகளும் வந்து தின்னுட்டு போயிடும். நாள்தோறும் நாழிகை தவறாமல் மிகுந்த எச்சரிக்கையாக உணவுகளை தந்து பேணி பேணி வளர்த்த இந்த உடம்பு முடிவில் பேய்க்கும் நாய்க்கும் நரிக்கும் பருந்துக்கும் இரையாக போயிடுது. ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவறைங்கிறார் அப்பரடிகள். இந்த யாக்கையால பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறாங்க. சிலர் அருமையா வீடு கட்டி சுண்ணாம்படித்து வர்ணம் தடவி தூண்களுக்கு உரை போட்டு அழகுபடுத்துவாங்க. இந்த உடம்பு நமக்கே, இந்த வீடு நமக்கே சொந்தம்னு எண்ணி இருமாந்திருப்பாங்க, அதற்கு வரியும் செலுத்துவாங்க. ஆனால் அந்த வீட்டில் வாழும் பல்லி, எட்டுக்கால் பூச்சி, கரப்பான் பூச்சி முதலியவை இந்த வீடு நமக்கு தான் சொந்தம்னு கருதுகின்றன. இப்படி இந்த பிராணிகள் மீது இருக்கின்ற பிராணிகள் மீது வழக்கு தொடர முடியுமோ? அது மாதிரி இந்த உடம்பு நமக்கே சொந்தம்னு நாம் கருதுறோம். இந்த உடம்பில் வாழும் புழுக்கள் தமக்கு சொந்தம்னு மகிழ்ந்திருக்கின்றன. அது இல்லாமல் இந்த உடம்பை நெருப்பு தனக்கு சொந்தம் எண்ணி இருக்கு. மயானத்தில் உள்ள பூமி இந்த உடல் தனக்கு தான் சொந்தம்ங்குது. பருந்துகள் தமக்குரியதுன்னு எண்ணி இருமாந்திருக்குது. நரிகள் நமக்கு சொந்தம்னு நினைக்குது. நாய் நமக்கே சொந்தம்ங்குது. எத்தனை பேர் தம் தமக்கு சொந்தம்னு எண்ணுகிற உடம்பை நாம் என்ன பண்ணுறோம்? எழுந்தோடனே சிவனையா முருகநாமம் கூறாமல் பல் தேய்க்காமல் கூட உண்டு உடுத்து வளர்க்குறோம். என்ன ஒரு மதியினம் சார்!
பட்டினத்தடிகள் சொல்றார், எரி எனக்கு என்னும் புழுவோ எனக்கென்னும் இந்த மண்ணும் சரி எனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புண்ணாய் எனக்கென்னும் இன்னார் உடலை பிரியமுடன் வளர்த்தேன் இதனால் என்ன பேர் எனக்கேங்கிறார். காட்டிலே எல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் நரி பேய்க்குழா முன யாக்கை மாய்வது ஒழிந்திடாதோம்பார் ஏட்டிலே திருப்புகழ குருநாதர். இன்னொரு திருப்பூர் சொல்வார், மச்ச மெச்சு சூத்திரம் மச்ச மெச்சு சூத்திரம் ரத்த பித்த மூத்திரம் வயிற்று இறைச்ச பாத்திரம் அனுபோகம் மட்க விட்ட சேக்கை உள்புழுத்த வாழ்க்கை மண்குல பதார்த்தம் இடிபார எய்ச்சி இழைச்ச பேய்க்கும் எய்ச்சி இழைச்ச நாய்க்கும் எய்ச்சி இழைச்ச ஈக்கும் இரையாகும் இக்கடத்தை நீக்கி அக்கடத்து உள்ளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாய் என்பர். காட்டிலே நீள் எரியில் உற, அதாவது காட்டத்தில் நீள் எரியில் உற. காட்டம்னா விறகு, சிறுகோல், விறகு கொண்டு நெருப்பை மூட்டி பிணங்களை சுடுகின்ற காடு சுடுகாடு. அந்த விறகும் ஒழுங்கான விறகா இருக்காது, முருகுப்பட்டதாக இருக்கும். பிணத்தை எரிப்பது சிலருடைய வழக்கம், புதைப்பது சிலருடைய வழக்கம், இட்டு புதைப்பது இடுகாடு. முருட்டு மெத்தையினார் அப்பர் பெருமான். முருட்டு விறகுகளால் ஆன மெத்தையில் பிணத்தை வைத்து எரிப்பாங்க. செத்தால் வந்து உதவுவார் ஒருவர் இல்லை. சிறு விறகால் தீ மூட்டி செல்லா நிற்பர்னார் அப்பர். வானில் கூர்ப்பித்த சூலன் அதனால் குத்தி ஆவிகொடு போ துக்கமான குறையுடையனே. உடலிருந்து உயிரை வேறுபடுத்தி உடம்பை விட்டு உயிரை கொண்டு போவதற்கு உள்ளவன் முத்திரை சூலத்தை கையில் கொண்டிருக்கும் யமன். காலம் பார்த்து வந்து சூலாயுதத்தால் குத்தி உடலிலிருந்து உயிரை கூர்படுத்தி கொண்டு போவான் யமன். உயிருக்குள்ள துக்கமான குறை என்னன்னா வினைக்கு ஏற்ப அது படும் துன்பம், வறுமை, பிணி முதலியவற்றால் துன்பத்தை உயிரானது இந்த உடலில் இருந்து கொண்டு அனுபவிக்கும். அப்படிப்பட்ட குறையுடனே எம்பெருமான் கூப்பிட்டு உசாருடி அழைத்தருளி விசாரித்து திருவுருள் பாலித்து விழித்து உன் பாதுகை நீந்தர நானருள் பெறுவேனோன்னு அடிகளார் இன்னொரு திருப்பூர் சொல்றார். அது மாதிரி என்ன கேட்கிறாரு, வாக்கிட்டு நாம மொழி கோக்கைக்கு நூல் அறிவு தருவாய். பிறவியாகிய பெருங்கடல்ல வாழும் உயிர்கள் ஆச்சாரியனாகிய மீகாமனோடு கூடிய சாத்திரமாகிய கப்பல் ஏறணும். ஏறுனா முத்தியாகி கரையேறலாம். உலகத்தில் உள்ள நூல்கள் யாவும் நம்மை உய்விக்காது. கற்கத்தகுந்த நூல்களே கற்கணும். அதனாலதான் கற்க கசடர கற்பவினார் வள்ளுவர். அறிவு நூல்கள்னா 12 திருமுறைகள், 14 மெய்கண்ட நூல்கள், அதன் வழி நூல்கள், சிவஞான போதம் முதலிய ஞான சாஸ்திரங்களே நமது ஐயம் திரிபு மயக்கங்களை அகற்றி சிவப்பெற்று அளிக்கும். ஐயம் திரிபு அற்ற நூலறிவோடு என்னுடைய அருட்புகளை பாடி பரவணும். அனபாயங்கிற சோழ மன்னன் சீவக சிந்தாமணி என்ற அவநூலை படித்த போது அமைச்சராகி சேக்கிழார் அடிகள், ஏ மன்னர் பெருமானே, இது அவநூல், இதனை நீ பயில்வதால் பயனில்லை, சிவநூலை படிக்க வேண்டும், கரும்பிருக்க இரும்பு கடித்தல் கூடாதுன்னு தெரிவிட்டினாராம். அதனால அட்டை பகட்டோடு கூடி வெளிவந்து உலாவும் அறிவை மயக்கும் நூல்கள் பல, அறநெறியை தாங்கி நிற்கும் நூல்கள் சில. அதனால அறநெறியை தாங்காத நூலை வாங்கி படிக்காம ஆன்றோர்கள் கூறிய அறிவு நூலை படித்து உலகம் உய்யணும். அறம்பொருள் இன்பம் வீடடைதல் நூல் பயனேன்னார் நன்னூல்ல.
திருநாயனார் என்ன சொன்னார்? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகனார். பரிமேலழகர் பெருமான் இதுக்கு உரை கொடுத்தார். எப்படி? கற்பவை என்பதால் அறம்பொருள் இன்பம் வீடு என்னும் உறுதிப்பொருள் உணர்த்தவன் அன்றி பிற பொருள் உணர்த்தவன் சின்னாள் பல்பினி சிற்றறிவினருக்கு ஆகாது. கசடர கற்றல்னா விபரீத ஐயங்களை நீக்கி மெய்ப்பொருளை நல்லோர் பலரோடும் பலகாலும் பயிரல் அப்படின்னார். பிறவியை நீக்க வேண்டிய ஒருவன் செய்ய வேண்டியது என்ன? மரவுரையும் காமத்துறையும் மயங்கிய பிறவுரையும் மல்கிய ஞாலத்து அறவுரை கேட்கும் திருவுடையாரே பிறவியை நீக்கும் திருவுடையார்னார். பாவத்தை வளர்க்கும் நூல்களும் ஆசையை வளர்க்கும் நூல்களும் பிறவற்றினை வளர்க்கும் நூல்களும் கலந்து நிறந்ததான் இந்த உலகம். அறத்தினை வளர்க்கும் நூல்களை கேட்கின்ற நற்பேற்றை உடையவர்களே பிறப்பை நீக்குவதற்கு ஏற்ற வீட்டுலகை உடையவர்கள் ஆவார்கள். அறநூல்களை பயில வேண்டிய நெறி என்ன? அறநெறிச்சாரம் சொல்லுது. நிறுத்து அறுத்து சுட்டு உரைத்து பொன்கொள்வான் போல அறத்தினும் ஆராய்ந்து புக்கால் பிறப்பறுக்கும் மெய்நூல் தலைப்படலாகும் மற்ற ஆகாதே கண்ணோடி கண்டதே கண்டுங்கிறார். இதுக்கு என்ன பொருள்? பொன்னை வாங்குவான் அதனை நிறுத்தும் அறுத்தும் சுட்டும் உரைத்தும் பார்த்து வாங்குறது மாதிரி அறநூல்களையும் பலவற்றாலும் ஆய்ந்து தேடினோமானா பிறவி நீக்கும்படியான உண்மை நூலை அடையலாம். கண் சென்று பார்த்ததையே விரும்பி உண்மை என கற்பின் உண்மை நூலை அடைய முடியாது. பொய் நூல்களுடைய இயல்பு என்ன? அதுவே அறநெறிச்சாரம் சொல்லுது. தத்தமது இட்டம் திருட்டம் என இவற்றோடு எத்திரத்தும் மாறா பொருள் உரைப்பர் பித்தர். அவர் நூல்களும் பொய்யே. அந்நூல் விதியின் நோற்பவரும் மால்கள் என உணரல் பாற்றுங்கிறார். தாம் கூறிய பொருள்களை தங்கள் தங்கள் தன் விருப்பம் காட்சி என்ற இவற்றோடு ஒரு சிறிதும் பொருந்தாதவர் உரைப்பவர்களை பைத்தியக்காரனோ அவர் கூறும் நூல்களை பொய் நூல்களே எனவும் அந்த நூல்கள் கூறும் நெறியில் நின்று தவம் செய்வோரும் மயக்கமுடையார் எனவும் உணரணும். அதனால மக்களுக்கு அறிவு நூல் கல்வியின் இன்றியமையாமை உணரணும். எப்பிறப்பாயினும் ஏமாப்பொருவருக்கு மக்கள் பிறப்பில் பெரிதில்லை, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும் கூட பெரியங்கிறார். அதான் அறநெறிச்சாரம் சொல்லுது. எனவே அருநூல்களை ஐயம் திரிபர ஓதி தெளிந்து இறைவனுடைய அருட்புகழை பாடுகின்ற நல்லறிவை தமக்கு தந்து அருளுமாறு அடிகளார் வேண்டார். இந்த பாட்டில் போர்க்கு எய்த்திடா மரலை போல் வடிவேலால் குத்தி. எய்த்தல்னா இழைத்தல், சளைத்தல், மரல்னா யமன். காலம் பார்த்து வருகிற யமன் போருக்கு வருவது போல ஆவேசமாக வந்து உடல்ல இருந்து உயிரை பிரித்துட்டு போயிடுவான். மேவு அசுரர் போய் திக்கெல்லாம் மடிய பூச்சித்தர் தேவர் மழை பொழிய தேவர் மழை போல் துர்க்கவே பொருது போற்றுச் செய்வார் சிறைய விடுவான். தன்னை எதிர்த்து வந்த அசுரர்களை எல்லாம் திசைகள் தோறும் ஓடிப்போய் மடியும்படியும் இந்த பூவுலகில் வாழ்கின்ற சித்தர்களும் வானுலகில் வாழும் தேவர்களும் மழையைப் போல மலரை சொரிந்து வாழ்த்த தன்னை வணங்கிய தேவர்களையெல்லாம் சூரபதுமனுடைய சிறையிலிருந்து விடுவித்தார் முருகப்பெருமான். ஆன்மா வாழ்ந்து இறைவனை வணங்கி வாழ்த்த அதனை பற்றியுள்ள மும்மலங்களும் தனது வலிகுறைந்து நீங்குமாறு இறைவன் திருவுருள் புரிந்து ஆன்மாக்கள் அடைகின்ற துன்பத்தை விடுத்து ஆன்மாக்கள் அனுபவித்து வந்த பிறவிச்சிறையை விடுவித்து இறைவன் அருள்வான் என்பதுதான் இதில் இருக்க உட்கருத்து.
இதைத்தான் இடுதலை சற்றும் கருதேனை போதமில்லேனே அன்பால் கெடுதல்லா தொண்டர்கள் கூட்டியவா கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியறை இச்சிறை விடுதலைப்பட்டது விட்டது பாசவினை விளங்கினார் கந்தரங்காரத்தில். ஏழின் இரட்டை வினையாயது ஓர் உடல் சிறையிறாமல் விடுவித்தொரு நியாயக்காரன் பார் திருவேற்கான வகுப்புல. பிறவியாய் சிறையில் உள்ள உயிரும் தாம் விருப்பத்திற்கு ஏற்ப விரும்பி இன்பத்தை அனுபவிக்க முடியாது. வினைக்கேற்ற உடம்பை எடுத்து அதற்கேற்ற துன்பதுன்பங்கள் அனுபவித்தே ஆகணும். இந்த உடம்பானது பாவ புண்ணியம் என்னும் பெரிய கயிற்றால் கட்டப்பட்டிருக்கு. அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் என் ஒன்பது வாயில் குடிலேம்பார் மணிவாசக பெருமான். அதான் இறைவன் தான் நமக்கு அருளணும். அதனாலதான் ஏழின் இரட்டை வினையாயது ஓர் உடல் சிறையிறாமல் விடுவித்தல் நியாயக்காரன் திருவேற்கான வகுப்புல. பார்க்குற்ற நீர் புனைவார்க்கு ஒக்க ஞானபரனாய் பக்திகூர் மொழிகள் பகர்வாழுனார். கொற்றம்னா வீரம், வெற்றி, வலிமை, வன்மை. பேணி அணிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீருனார் ஞானசம்பந்த பெருமான். இறைவனை நீற்றினார் இருந்த கோல நிறுத்தன்னார் தெய்வ சேக்கிழார் பெருமான். பூமியில் உள்ள யாவருக்கும் பெருமை தருகின்ற திருநீற்று அணிகின்ற சிவபெருமானுக்கு ஒக்க ஞானத்தில் மேம்பட்டவராக அவருக்கே பக்தி நெறியை மிகுவிக்கும் ஞான மொழியிலே கூறி அருளிய திருமூர்த்தி முருகப்பெருமான் நம்ம உணர்த்துறார். பாக்கொத்தினால் இலர் நோக்கைக்கு வேல்கோடு உயர் பாக்கத்திலே மேவ வல்ல பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாள்கிட்ட வேண்டார். பாக்கொத்துனா பாடல் கொத்து, பாடலாகிய கொத்து, பாமாலை சொல்மாலை, அருட்பா மாலைகளால் இறைவனை பாடி வழிபடும் இயல்பினை உடையவர்கள் புறக்கண்ணால் அன்றி மனக்கண்ணாலும் இறைவனை கண்டுகளிக்க ஏதுவாக வேலை தாங்கிய திருக்கரத்தோடு திருமேனி தாங்கி பாக்கம் என்னும் திருத்தலத்தில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானை விழித்து கேட்கிறார். பாக்கம் என்னும் திருத்தலத்தில் உரைகின்ற பெருமாளே, கந்தவேளே, உன் அருளையே யாசிக்கின்ற எனக்கு அருள் நூல்களை ஓதி வழிபடும் அருவே அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடை பழனி பெருமான் திருவடியிலும் பாக்கம் அமர்ந்த பெருமான் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சதம் சந்தம். பழனி ஆண்டவனுக்கு அரோரா. முருகாச்சலம்.